3 நாளாச்சு நான் சாப்பிட்டு, என் கையில காசு இல்ல, பசி தாங்க முடியல. ஃப்ரீயா எங்கேயாவது சாப்பாடு கொடுப்பாங்களான்னு கேட்டேன். ஏமான்னு, என்னால பசி மயக்கமா இருக்குன்னா சாப்பிடணும், காசு இல்ல, ஊருக்கு போனாலும் காசு இல்ல. நல்லா வெயில், சுடு வெயிலுங்க. ரோட்டுல பஸ் ஸ்டாண்டுக்கு வரையில அவங்க காலு கையெல்லாம் பொல்லுது. அப்ப நானும் கடவுள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டேன், எந்த தெய்வமே நான் எந்த பாவம் செய்து எனக்கு கையும் சுடுது காலும் சுடுது. லாரன்ஸ் சாரை பார்க்கலான்னு நான் போனேன். லாரன்ஸ் சாருடைய ஆசிரமம் போனேன். அங்கே அவரு இல்லை, பாலான்னா இங்க இல்ல, அவங்க அந்த இதே சூப்பர் சிங்கே நடத்துறதில்ல, அவங்க வெளியில போயிட்டாங்கன்ட்டாங்க. நான் இங்க வந்து அலைஞ்சிட்டு போனது பிரேமலதா அம்மாவுக்கும் பாலா சாருக்கும் தெரியணும், அவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சா போதும். ஒரு ஸ்கூட்டி என்னால நடந்து வெயில்ல போக முடியல, எந்த ஒரு பொருளும் வாங்கணும் கொடுக்கணும் முடியல. ஒரு ஸ்கூட்டி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்ற ஒரு தன்னம்பிக்கையில நான் வந்திருக்கேன். நானும் தலை நிமிர்ந்து வாழணும், தான் காலால ஊண்டி எழுந்திருக்க முடியலைனாலும் கையால ஊண்டி எழுந்திருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் பொய் சொல்லல, ஃப்ராடு தனம் பண்ணல, யாரையும் கொலை பண்ணல, யார் காசையும் புடுங்கி தின்னல. வைராக்கியமா பட்னியா கூட என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இந்த மெட்ராஸ்குள்ள சுத்தி அலைஞ்சு யாராவது ஒருத்தரை நான் பார்ப்பேன். இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் இல்ல, ஒரு வண்டி இல்ல, எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. எங்க போனாலும் சரி என் கூட ஹெல்ப்புக்கும் யாரும் இல்ல. லஞ்சம் இது எங்க நடந்து கொடுப்பேன். உழைப்புல ரொம்ப எனக்கு இஷ்டங்க. சின்ன வயசுல எனக்கு எதுலயுமே எந்த இதுவுமே இல்லைங்க. நான் ஒரு துரதிருஷ்டசாலி. அந்த முருகப்பெருமான ஆட்டோக்கார ரூபத்துல வந்து அவர் என்ன கொண்டு வந்து இவிட எத்தி இன்னைக்கு பொழுதுக்குள்ள எனக்கு ஒரு ஷூட்டிங்லயோ இல்ல ஒரு டிவி சேனல்காரையோ என் கண்ணுக்கு நீ காட்டணும், இல்லைன்னா என் உயிரை நீயே எடுத்துக்கோ, என்னால முடியல.
என் பேரு செல்வி ரூபி. நான் பிறந்து வளர்ந்த இடம் எல்லாம் விழுப்புரம் மாவட்டம் துறவி கிராமம். நான் ஒரு வாடு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துல தானே நான் பிறந்தேன். எனக்கு அப்பா 3 வயசுல இறந்துட்டாரு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அம்மா மாத்திரம் எனக்கு. அம்மாவும் கேன்சரால இறந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு 15 வயசுல கேப்டன் அண்ணனை நான் பார்த்தேன். எனக்கு 13 வயசுல இருந்து கேப்டன் அண்ணனோட நடிப்பு, அவருடைய நல்ல மனசு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 15 வயசுல மதுரை மாவட்டத்துல வத்தலக்குண்டுல நான் அவரை பார்த்தேன். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவர் அங்க வந்திருந்தாங்க நிறைய ஆட்களோடு. அப்ப எல்லா அக்காமார்களும் சேர்ந்து ஆராத்தி எடுத்தாங்க. எங்க அம்மா என்ன கொண்டு போய் காட்டினப்போ அவர் சொன்ன வார்த்தை இன்னும் என் நெஞ்சில இருக்கு. தமிழ்நாட்டு மண்ணுல பிறந்த உனக்கு துணிச்சல் எப்பயுமே இருக்கணும், தன்னம்பிக்கை உனக்கு எப்பவும் இருக்கணும், கால் இல்லைன்ற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னாரு. ஆனாலும் இன்னும் அந்த தன்னம்பிக்கையானது இன்னும் நான் விட்டு போகல. எனக்கு பின்ன ஒரு வார்டு பிரேமலதா அம்மா எனக்கு ரொம்ப விருப்பம், அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் அண்ணன் இறந்தப்போ நான் இந்த ஊர்ல இல்லை. என் அம்மா இறந்த உடனே கேன்சர் வரவும் ஒரு 2 லட்சம் ரூபா கடன் ஆயிடுச்சு. அந்த கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில வீட்டை விட்டு கடன்காருக்கு பயந்து கேரளாவில் பாலக்காடுன்ற ஒரு இடத்துல போய் நான் லாட்ரி தொழில் 2000 ரூபா முதல்ல வச்சு லாட்ரி தொழில் பண்ணிட்டு இருந்தேன். தெருவோரம் தான் நான் படுக்கிறது. அங்கே இருந்து என் வாழ்க்கை நடத்தினேன். விஜயகாந்த் அண்ணன் சாக ஒரு வாரம் இருக்கையில எனக்கு படுத்திருக்க இடத்துல இருந்து பட்டுன்னு ஒரு நெஞ்சு அடைக்கிற மாதிரி வந்து என்னையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. 3 நாள் புத்தி இல்லாத நான் இருந்தேன். 3ஆம் நாள் எழுந்திரிச்சப்போ ஆளுங்க எல்லாம் சொன்னாங்க விஜயகாந்த் அண்ணன் இறந்துட்டாருன்னு. எனக்கு அது ஒரு வாடு வருத்தம் இருந்தது. ஏன்னா விஜயகாந்த் அண்ணன் அண்ணனா நான் நினைக்கல, ஒரு நடிகரா நினைக்கல, இந்த மனசின் உள்ள ஒரு தெய்வத்தின் மகனா நான் நினைச்சு நான் இருந்தேன். ஆனா உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு தடவை தான் என்னால பார்க்க முடிஞ்சது. அவரை பார்த்திருந்தா என் கஷ்டம் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்திருக்கும். பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் கூட. இப்ப நான் வந்திருக்கிறது அவரை செத்த சமாதியிலையாவது பார்த்து என் கண்ணீரை வடிச்சு என் கஷ்டத்தை தீர்த்துக்கலாம்னு நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்கு, இருக்க வீடு இல்லை, பாலக்காடுல தெருவோரம் தானே நான் இருக்கிறேன். பிரேமலதா அம்மா ஏதாவது எனக்கு உதவி செய்வாங்க.
ஒரு ஸ்கூட்டி என்னால நடந்து வெயில்ல போக முடியல, எந்த ஒரு பொருளும் வாங்கணும் கொடுக்கணும் முடியல. ஒரு ஸ்கூட்டி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்ற ஒரு தன்னம்பிக்கையில நான் வந்திருக்கேன். எனக்கு பிரேமலதா அம்மா இங்க இருப்பாங்கன்னு தான் வந்தேன், ஆனா பார்க்க முடியல. பின்ன எனக்கு ஒரு ஆகிரகம் உண்டு, ஒரு ஆசை உண்டு. அந்த ஆசை என்னன்னா, நான் நல்லா பாடுவேன். எனக்கு ஒரு சூப்பர் சிங்கர்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? பிரியங்கா மேடமும் பாலா அண்ணங்கிட்டையும் நின்று நான் பாடானுள்ள வாய்ப்பு, என் கஷ்டங்கள் தீருமா? ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல பிறந்த மண்ணு, நானும் தலை நிமிர்ந்து வாழணும். தான் காலால ஊண்டி எழுந்திருக்க முடியலைனாலும் கையால ஊண்டி எழுந்திருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா என்னால முடியல. எனக்கு ஹெல்ப் பண்ண அந்த உலகத்துல யாரும் இல்லாதனால ஆனா தெய்வத்தின் மேல நம்பிக்கை வச்சு நான் இப்ப கேப்டன் அண்ணன் சமாதியில வந்து நான் வேண்டிட்டு போறேன். அண்ணனுடைய ஆத்மா இந்த உலகத்துல பரவி கண்டிப்பா அண்ணன் அரசியலுக்கு வந்திருந்தா என்னுடைய கண்ணீர்லாம் தீர்ந்திருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் இல்ல, ஒரு வண்டி இல்ல, எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. எங்க போனாலும் சரி என் கூட ஹெல்ப்புக்கும் யாரும் இல்ல. லஞ்சம் இது எங்க நடந்து கொடுப்பேன். அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம்னு வெறுத்து நான் போனேன். இன்னைக்கு கேப்டன் அம்மா, கேப்டன் அண்ணனும் பிரேமலதா அம்மாவும் இன்னைக்கு மந்திரி ஆகி இருந்திருந்தா இன்னைக்கு இந்த அனாதையான செல்வியை போல எத்தனையோ செல்விங்க வாழ்ந்திருப்பாங்க. நான் இன்னைக்கு அவங்கள நம்பி வந்திருக்கேன். பின்ன எனக்கு பாலா அண்ணனையும் பிரியங்கா மேடத்தையும் பார்க்கணும்னு எனக்கு ஒரு வட ஆசை உண்டு. உங்களால முடிஞ்சா எனக்கு ஏதாவது அவங்கள பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் கேரளாவிலேருந்து பிரேமலதா மேடம் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து உதவி எதிர்பார்த்து வந்திருக்கேன்னு சொல்றீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன மாதிரி உதவி வந்து
என்ன மாதிரி எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, ஒரு ஒரு கடன் இருக்கு. அந்த கடனுக்கு ஏதோ கொஞ்சம் இல்ல ஒரு வண்டி, ஒரு ஸ்கூட்டி ஏதோ ஒண்ணு கிடைச்சா போதும் எனக்கு. எல்லா கடனும் அவங்க தீர்க்காங்க.
ஒரு வண்டி ஸ்கூட்டினா நீங்கள் போக வர்றதுக்கு வண்டி
போக வர்றதுக்கு எனக்கு ஃப்ரீயா இருக்கும்னு தோணுது.
நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த உதவி பார்த்தீங்க? இல்லை இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்குறீங்க?
அப்படி இல்லை, நான் இந்த பாலக்காடுக்கு வந்து இது இந்த மெட்ராஸ்க்கு இப்போ வந்து நான் போன வியாழக்கிழமை நான் வந்தேன். போன வியாழக்கிழமை வந்து நான் இந்த மாதிரிதான் செல்லுல வாட்ஸ்அப்ல எல்லாத்துலயுமே நான் பார்க்காருண்டு. அப்ப ஒரே நடிகர்கள் எல்லாமும் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் நான் வந்தேன். ஆனா நான் போனது வந்து லாரன்ஸ் சாரை பார்க்கலான்னு நான் போனேன். லாரன்ஸ் சாருடைய ஆசிரமம் போனேன். அங்கே அவரு இல்லை.
அவர் இல்லாத அங்க ஒரு மேடம் இருந்தாங்க. அவங்க தானே சொன்னாங்க, இங்க எல்லாம் லாரன்ஸ் சார் வர்றதில்ல, ஆசிரமும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. சரின்ட்டு நாங்க ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அவர் லாரன்ஸ் சார் அங்க எப்போ வருவாரு? அவர் வர வரைக்கும் நான் இங்க வெயிட் பண்றேன். அவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போவேன்.
நான் சொன்னேன், அவங்க கொரோனாவுக்கு அப்புறம் அவங்க இங்க வந்துட்டே இல்லை, ஓட்டு போட வந்து ஒரு மணி நேரம் கூட இங்க இல்ல, ஆளுங்க எல்லாம் கூடி இருக்கவும் அவரு போயிட்டாரு. அவரை நீங்க இங்க இருந்தாலும் பார்க்க முடியாதுன்னாங்க. ஆனாலும் நாம தலைமறைவா இருந்து ஒரு கோயில் இருக்கு, லாரன்ஸ் சாருன்ற ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. ஆ கோயில்ல சாயந்தரம் 8 மணி எருதி அங்கே பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க, அவர் வர்றதா இருந்தா ஒரு கருப்பு கார்ல வருவாரு, நீங்க பார்க்கலான்னு. 8 மணி எருதி நாங்க உட்காந்துருந்தோம். அதுக்கு மேல நான் இருக்கல. சரின்னு கிளம்பி வந்து இந்த வியாழக்கிழமையில இருந்து இது வரைக்கும் நான் இங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல தான் நான் உட்காந்துருந்தேன். இன்னைக்கு என்னால பசி தாங்க முடியல. 3 நாளாச்சு நான் சாப்பிட்டு, என் கையில காசு இல்லை, பசி தாங்க முடியல.
சரி, இங்க சாப்பாடு போட்டாங்களே, நீங்க சாப்பிடலையா?
இங்க சாப்பிட்டேன். அப்போ எனக்கு பசி ஓவரா இருந்தது. ஆட்டோக்காரன்ட்ட கேட்டேன், ஆனா ஃப்ரீயா எங்கேயாவது சாப்பாடு கொடுப்பாங்களான்னு கேட்டேன். ஏமான்னு, என்னால பசி மயக்கமா இருக்குன்னா சாப்பிடணும், காசு இல்லை, ஊருக்கு போனாலும் காசு இல்லை அப்படின்னு. அவர் திட்டினாரு, இங்கெல்லாம் ஏமா யாரையும் நம்பி வர்ற, இவங்கெல்லாம் சும்மா வெறும் ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் வாட்ஸ்அப்பு அது இதுன்னு விடுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்கம்மா, அவங்கள நம்பி உன் லைஃபை கெடுக்காதன்ட்டார். அவன் பசி அமர்த்திற்கு நான் கொண்டு போய் ஒரு இடம் விடுறேன், ஆட்டோவுக்கு காசு வேண்டான்னு என்னை கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து இங்க விட்டு உள்ளார போன கேப்டன் அண்ணனோடு என் கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு உக்காந்துருக்கல வரனே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் சாப்பிட்டேன்.
இப்ப பாலாவை பார்க்கணும், நீங்க பாலாவை பார்த்தீங்களா? அது
இல்ல, நாங்க போனேன். அங்கேயும் ஆட்டோ பிடிச்சு நான் போனப்ப அங்க இருந்தவங்க சொன்னாங்க, பாலான்னா இங்க இல்ல, அவங்க அந்த இதே சூப்பர் சிங்கே நடத்துறதில்ல, அவங்க வெளியில போயிட்டாங்கன்ட்டாங்க. உள்ளார விடவே இல்லை, என்ன போக விடவே இல்லை. அப்ப நானும் சரின்ட்டு மறுபடியும் வந்துட்டேன். நான் கையில கொண்டு வந்த 2000 ரூபாயும் ஆட்டோவுக்கு பஸ்ஸுக்கு அங்கன இங்கன எல்லாம் செலவாயிருச்சு. இப்படி நான் ஒரு ஒரு இடமும் போய்தான்
இப்போ உங்களுக்கு பூர்வீக வீட்டுல உங்க சொந்த பந்தம் யாரும்
சொந்த பந்தன்னு சொல்லிக்க எனக்கு அப்பா வழியில அம்மா வழியில இருந்தாங்க. அவங்களுக்கு நான் கடனோட இருக்கிறேன்ட்டு அவங்களுக்கு நான் வேண்டாம். என்னன்னா அவங்களும் குறை சொல்ல முடியாது, என்ன போல இல்லாதவங்க தானே. அவங்கவுங்க பிள்ளைங்களை வளர்க்குறதே பெரிய விஷயம். நான் யாரையும் குறை சொல்லலை, யாருக்கும் பாரமா இருக்கணும்னு நான் நினைக்கல. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கேரளத்துல போய் லாட்டரி வித்து கடனை அடைக்க முடியுமான்ற தன்னம்பிக்கையில போனேன். ஆனால் என்னால முடியல. முதலீடு வச்சாலும் அது வெற்றி ஆகும்னு இல்லை. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நான்
இல்ல, நீங்க உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்தாக்கா நீங்க எப்படி என்ன வேலை
எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தா நான் அந்த வண்டியில இருந்து வயர் கூட பின்னுவேன். பின்ன ஏதாவது ஒரு பெட்டி கடை மாதிரி எனக்கு வச்சு கொடுத்தா அந்த பெட்டி கடையை வச்சு நான் என் வாழ்க்கைய லைஃப்பை ஓட்டிக்குவேன். இல்ல, ஃபர்ஸ்ட் நாள் வந்த அன்னைக்கு இங்க வந்தேன். ஃபர்ஸ்ட் வியாழக்கிழமை வந்த அன்னைக்கே நான் இங்க வந்தேன். வந்தப்ப 5 மணி ஆயிடுச்சு, எல்லாம் பூட்டிட்டாங்க, ஆபீசர் எல்லாம் போயிட்டாங்கன்ட்டாங்க. 5 மணி, சாயங்காலம் 5 மணிக்கு பூட்டிட்டாங்க. ஆபீசர் இல்ல அப்படின்ட்டு சும்மா வெறும் சமாதி வேணா நீங்க போய் பார்க்கலாம், ஆள் இல்ல அப்படின்ட்டாங்க. கேப்டன் என்ன சமாதி வேணா நீங்க போய் பார்த்துட்டு போலாம், யாரும் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் நான் யாரும் இல்லாத என்ன பண்றதுன்னு வந்து சமாதியில மாத்திரம் சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டேன்.
உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கடன் அவரை என்ன காரணம்?
என் அம்மா என் கேன்சர் வியாதி தானே இன்னைக்கு எனக்கு. ஏன்னா என்னால என்ன அம்மா எடுத்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போய் போற ஒரு வார்டு மாத்துறது என்னால தூக்கிட்டு எடுக்க முடியல, ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. பின்ன ஸ்டார்டிங்ல வந்து எங்க அம்மாவுக்கு கேன்சர்னு தெரியாத நான் பிரைவேட்ல கொண்டு போய் நிறைய அங்கன செலவானதுன்னு 2 லட்சம் ரூபாயில ஒரு 35 ரூபாய் நான் கேரளத்துல போய் கடன் கட்டியிருக்கேன். இந்த லாட்ரி வித்து நான் கடன் கட்டியிருக்கேன்.
வேற தொழில் எதுவும் பண்ணல, வாழ்க்கை
லாட்ரி தொழில் வேற தொழில் பண்ண என் கையில காசு இல்லை. லாட்ரி தொழில்னா 2000 ரூபாய் முதலீடு வச்சா 350 ரூபாய் கிடைக்கும். அதுல ஒரு டிக்கெட் வித்தா 7 ரூபாய். அந்த 350 ரூபாய் வச்சு நான் சாப்பிட்டு வச்சிருந்துதான் அந்த தொழில் நான் பார்த்தது. வேற தொழில் பண்ணலான்னா அமௌண்ட் என் கையில கிடையாது, பெரிய அமௌண்ட் இல்லை. கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட்ல இது மாதிரி இல்லை. நம்மளுக்கு எப்படின்னா கேரளா கவர்மெண்ட்னா நம்ம ஆதாரங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் அவட மாறணும், அங்கத்துக்கு மாறணும். அப்போ நம்மளுக்கு எல்லாம் மாறி ரேஷன் கார்டுல இருந்து எல்லாம் மாத்தி முடிச்சாதான் அங்கத்த ரூல்ஸ் பிரகாரம் எல்லாம் செய்வாங்க. இப்ப நான் ஆதாரம் மாத்திருக்கேன், பேங்க் புக்கு தான் மாத்திருக்கேன். நாங்க போயிட்டு ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் அங்க உள்ள ரூல்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. அது வரைக்கும் எதுவுமே எனக்கு தெரியல. பின்ன மலையாளம் கத்துக்க ரொம்ப எனக்கு ஒரு வார்டு புத்திமுட்ட கஷ்டமா இருந்தது. அதெல்லாம் படிச்சு மலையாளம் எல்லாம் படிச்சு அங்க ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமா சரி அங்கேயாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருந்தது. இப்ப வந்துட்டு நான் ஓட்டு போடுறதுக்கு இங்க வந்தேன். அந்த ஓட்டு போட வந்ததுலதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது, சரி நம்ம வந்தது வந்துட்டோம், யாராவது இங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா கேட்டு பார்க்கலாம் அப்படின்றதுல நான் வந்தேன்.
விழுப்புரத்துல காலி பண்ணீங்களா?
விழுப்புரத்துல நான் இல்ல, எல்லாமே கேரளா தான். நான் விழுப்புரத்துக்கு போயே இப்போ ஓட்டு போட தான் வந்தேன். நான் 2 வருஷம் ஆச்சு. இப்போ ஓட்டு போட, சரி ஓட்டு வேஸ்டாக்காண்டா ஐயா அப்படின்னு ஓட்டு போடுறதுக்காகத்தான் நான் வந்தேன்.
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேருக்கு
நான் எழுதி போட்டிருந்தேன். எப்படின்னா, நான் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி போட்டப்போ ரேஷன் கார்டு ஒரு ஆளுக்கு இல்லைன்ட்டாங்க. ரேஷன் கார்டு ஒரு ஆளுக்கு இல்லைன்ட்டாங்க. அதே மாதிரி வண்டிக்கு எழுதி போட்டிருந்தேன். லோனுக்கு எழுதி போட்டா அந்த லோனு வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்தின் ஒரு இதோ எதெங்கிலும் வேணும். ஒரு 10 லட்ச ரூபா லோன் எழுதி போட்டிருந்தேன். அப்ப ஒரு இடம் உள்ளவங்களுக்கு 10 லட்ச ரூபா லோனுன்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்துட்டு எனக்கு அதனுடைய இது ரொம்ப அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு போதும் போதும் நாய் அந்த அலைச்சல் ஆகப்பட்டதான் எனக்கு வேண்டான்னு எல்லாம் வெறுத்து போயிட்டது.
இப்ப நீங்க தமிழக அரசு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கெல்லாம் நீங்க லெட்டர் கொடுக்குறீங்களா?
நான் அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்ல லெட்டர் எல்லாம் கொடுத்துருக்கேன். முதலமைச்சருக்கு கொடுக்கல, கலெக்டர் ஆஃபீஸ்ல நான் கொடுத்துருக்கேன். எல்லா ரேஷன் கார்டுக்கு எழுதி போட்டிருக்கேன், வண்டிக்கு எழுதி போட்டிருக்கேன், எல்லாமே லோனுக்கு எழுதி போட்டிருக்கேன்.
ஏன் உங்களுக்கு வரல? நீங்க போயிட்டு திரும்ப கேட்கணும்ல.
நானும் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு 3 மாசம் போனேங்க. ஏன்னா எனக்கு வண்டியும் இல்லை, ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து போகணும், யாருடைய ஹெல்ப்பாவது எனக்கு வேணும். இதெல்லாம் எனக்கு வெறுத்து போச்சு, போய் போய் வெறுத்து போய்தான். பின்ன எப்படின்னா அந்த ஊர்ல விழுப்புரத்துல ஒரு சங்கம் மாதிரி அமைச்சுக்கிறாங்க, ஊனமுற்றோர் சங்கம்னு சொல்லி. ஆ சங்கத்துல தலைவர் சொல்றதுதான் நம்ம கேட்கணும். நம்மளா எட்டேறி போய் அவங்கள பார்க்க கூடாது. ஒரு 10 பேரை ஊனமுற்றவங்கன்னு சொல்லிட்டு அவங்க சேர்த்து வச்சுக்கணும்.
நீங்க கேரளாவில்
இல்ல இங்க விழுப்புரம் மாவட்டத்துல துறவி கிராமத்துல
அப்படின்னா எதுவுமே அந்த மாதிரி சந்தமா சொல்லலாம்.
சங்கம் இருக்குங்க. வளவனூர்ல அண்ணாமலைன்றவர் வச்சு நடத்திட்டு இருக்காரு சங்கத்துல. அந்த சங்கத்துல தானே நானும் சேர்ந்திருந்தேன்.
அந்த சங்கத்து மூலியமா உங்களுக்கு உதவி கொடுக்கு.
அந்த சங்கத்து மூலமா எனக்கு அடையாள அட்டை ஒண்ணு மாத்திரம் கிடைச்சது தான் வச்சிருக்கேன் கையில. ஒரு அடையாள அட்டை மாத்திரம் கிடைச்சது. ஸ்கூட்டிக்கு எழுதி போட்டிருக்கேன் நாங்க, பணத்துக்கு எழுதி போட்டிருக்கேன் நாங்க, எந்த இதுவும் எனக்கு வந்தது இல்லை.
நீங்க உங்க ஊர் பிரசிடென்ட் போயிட்டு பாத்தீங்களா?
இல்ல நான் பார்த்துட்டு இல்லை, இல்ல அதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு
விஏஓ எல்லாம் பாத்தீங்களா? அது அவங்கள பார்த்ததுன்னா வந்து அவங்க தானே எழுதி கொடுக்கணும்.
ஓகே, எனக்கு அந்த அளவுக்கு போற அளவுக்கு எனக்கு எப்படி சொல்றது, நான் இப்ப என்ன எடுத்துட்டு போறதுக்கே ஒரு ஆளு வேணும்.
இல்ல, நீங்க ஊர்ல விழுப்புரத்துல தானே இருக்கீங்க. உங்களோட ஊர்ல விஏஓ இருப்பாங்க, பிரசிடென்ட் இருப்பாங்க, மெம்பர் இருப்பாங்க. நீங்க மெம்பர், பிரசிடென்ட், விஏஓ மூலியமா
மெம்பரை மாத்திரம் தாங்க நான் பார்த்திருக்கேன்.
உங்களுக்கு திருமணம் எதுவும் ஆகலையா?
இல்ல திருமணம் ஆயிட்டு இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கல.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா இந்த காலகட்டத்துல நல்லா நடக்கிறவங்களே நிறைய விட்டுட்டு ஓடிடுறாங்க, அது மெயின். பின்ன எனக்கு பாதுகாக்கன்னு நகை நட்டு போடோ இல்ல பணம் காசோ எதுவும் இல்லை, என்ன பாதுகாப்பா வச்சு பாத்துக்கிறட்டும் இருக்கு. எந்த ஒரு ஸ்டெடியான ஒரு இதுல நான் கல்யாணம் பண்ணிக்கிறது எது இல்லை. அப்ப நான் தனியா இருந்து வாழ்ந்து நான் முன்னேறி என் கையில 10 ரூபாய் இருக்கையில எனக்கு தகுந்தவங்க யாராவது வந்தா கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு இதுல நான் இருக்கேன்.
மாற்றுத்திறனாளி இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் பார்க்க முடியுமா?
அப்படி கூட யாரும் என்ன கேட்டுட்டு இல்லைங்க. நான் ஒரு என் மனசுல வந்துட்டு ஒண்ணு அம்மா இல்லாத ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு அம்மாவா இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு உண்டு. இல்ல கண்ணு தெரியாத ஒருத்தருக்கு ஒரு கண்ணா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு உண்டு. ஆனா எனக்கு அந்த மாதிரி கூட வாய்ப்பு வந்துட்டு இல்லை. அது வந்து பின்ன நல்லா நடக்கிறவங்கள நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்னால அவங்க லைஃப் வேண்டாம், பின்னிட்டு அது பிரச்சனைகள் ஆகுன்றக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கல.
உங்க வீட்லயே உங்களை பார்த்துட்டு
அம்மா இருந்தாங்க. அம்மா இது வரைக்கும் சாகுற வரைக்கும் அம்மா ஒரு சிரமமா என்ன நினைச்சிட்டு இல்ல. அம்மா நினைச்சிட்டு இல்ல.
நீங்க பிறந்ததுல இருந்து அந்த
எனக்கு 6 மாசத்து குழந்தையில போலியோ வந்தது. இந்த இடத்துல எனக்கு எப்படின்னா, நான் காலையில இருந்து ஏதா நான் மனசுக்குள்ள நினைச்சேன், காலையில இருந்து இந்த 9 நாளா 10 நாளா ஒரு தன்னம்பிக்கையில தான் நான் சுத்துனேன். ரவுண்ட் அடிச்சு இந்த மெட்ராஸ என்னாலையும் முடியும், யாராவது ஒருத்தரை சந்திக்க முடியும், நான் பொய் சொல்லல, ஃப்ராடு தனம் பண்ணல, யாரையும் கொலை பண்ணல, யார் காசையும் புடுங்கி தின்னல, வைராக்கியமா பட்னியா கூட என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இந்த மெட்ராஸ்குள்ள சுத்தி அலைஞ்சு யாராவது ஒருத்தரை நான் பார்ப்பேன், எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நானு சுத்தினேங்க. ஆனா இன்னைக்கு காலையில கொஞ்சம் மனசு தளர்ந்தது. என்ன வாழ்க்கை நமக்கு இங்கே ஆகி போயிடுச்சு, ஊருக்கு போக கூட பணம் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. அவர் அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா யூடியூப்ல விடணும், செல்லு தர்றீங்களா கொஞ்சம், நான் இங்க வந்து அலைஞ்சிட்டு போனது பிரேமலதா அம்மாவுக்கும் பாலா சாருக்கும் தெரியணும், அவங்க 2 பேருக்கு தெரிஞ்சா போதும், பாலா சாருக்கும் பிரேமலதா அம்மாவுக்கும் தெரிஞ்சா போதும், அவங்க 2 பேரையும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை, அதனால கொடுங்க. நாங்கெல்லாம் கொடுத்தோம்னா ஏதாவது பிரச்சனை வருமா, நாங்க கொடுக்க மாட்டோம், ஏதாவது டிவி சேனல்காரவங்ககிட்ட போகணும். நல்லா வெயில் சுடு வெயிலுங்க, ரோட்டுல பஸ் ஸ்டாண்டுக்கு வரையில அவங்க காலு கையெல்லாம் பொல்லுது. அப்ப நானும் கடவுள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டேன், எந்த தெய்வமே நான் எந்த பாவம் செய்து எனக்கு கையும் சுடுது காலும் சுடுது, இன்னைக்கு பொழுதுக்குள்ள எனக்கு ஒரு ஷூட்டிங்லயோ இல்ல ஒரு டிவி சேனல்காரையோ என் கண்ணுக்கு நீ காட்டணும், இல்லைன்னா என் உயிரை நீயே எடுத்துக்கோ, என்னால முடியல, என் உயிருக்கு நான் விலை இல்ல, நீ கொடுத்த உயிரை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நான் கண்ணை மூடிட்டு அவட பிரார்த்திச்சேன். அதுக்கப்புறம் தான் நான் இங்க ஆட்டோக்காரன்னு என்ன கொண்டு வந்து விட்டாரு. அந்த முருகப்பெருமான ஆட்டோக்காரர் ரூபத்துல வந்து அவர் என்ன கொண்டு வந்து இவிட எத்தி நானு ஆனா இப்ப எனக்கு இதெல்லாம் ஒரு கண்ணுக்கு காணாத ஒரு அதிசயம் மாதிரிங்க. நீங்க கிடைப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. சத்தியத்துல நான் தோத்துட்டேன்னு தான் நினைச்சேன். ஆனாலும் சினேகா மேடம் பாடுவாங்க பத்தியா ஒரு பாட்டு, அவங்க சொன்ன ஒரு வார்த்தைகளா ஒரு ஒரு வரிகளும் அந்த பாட்டு எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்ததுங்க. இன்னைக்கு நான் ஒரு வெற்றியோட போய் ஆகணும்னு தான் நான் முருகப்பெருமான்னு வேண்டினேன். இந்த சேனல்ல வாய்ப்பு கொடுத்த உங்க 3 பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இதை கண்டு பார்த்து யார் யாரு பாக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். ஹெல்ப் பண்ண மனசு இருந்தா பண்ணுங்க, நான் உங்களை கம்பல் பண்ணல. ஏன்னா எனக்கு தெய்வம் கொடுத்த உயிரை தெய்வம் தானே எடுக்கட்டும்னு நான் போராடி வாழுறேங்க. காலு ஊண்ட கால் இல்லைன்னாலும் கை ஊண்டி எழுந்திருக்க தன்னம்பிக்கை தைரியம் இருக்குங்க. விஜயகாந்த் கேப்டன் அண்ணன் சொன்னது மாதிரி எனக்கு அதே போல உழைப்புல ரொம்ப எனக்கு இஷ்டங்க. சின்ன வயசுல உக்காந்துட்டே நெல்லு குடம்ல என் அம்மா கூட நெல்லு கிண்டி விடுவான். தேங்காய் எண்ணெய் குடனுக்கு தேங்காய் உடைக்க போவேங்க. அப்படியெல்லாம் நான் உழைச்சேன். ஆனா அந்த எங்க அம்மாவுக்கு கேன்சருன்னு ஒண்ணு வரலன்னா அந்த உலகத்துல நான் தாங்க வெற்றி ஆயிருக்கு. படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா பணம் இல்லைங்க. 8வது வரையும் தான் என்னால படிக்க முடியுது. எனக்கு எதுலயுமே எந்த இதுவுமே இல்லைங்க. நான் ஒரு துரதிருஷ்டசாலிங்க. ஆனாலும் நான் இது வரைக்கும் தன்னம்பிக்கையில வாழ்றேன். எனக்கு இந்த சேனல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த தம்பி உங்களுக்கு ரொம்ப thanks. Number, phone number தர்றேன், அட்ரஸும் தரேன், என் ஆதார் கார்டும் தரேன்.
சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. பேரை சொல்லி சொல்லுங்க.
என் பேரு செல்வி ரூபி. என்னுடைய ஃபோன் நம்பரு 88 91 59 34 34. அட்ரஸ் வந்துட்டு பாலக்காடு உழவுக்கோடு.